ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கொடைக்கானல் வரைக்கும் ட்ரிப் போயிருந்தோம். அதோட vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் என்ன பண்ணோம்னா மார்னிங்கே கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பழனி போய் தான் போகணும். நாங்கள் மார்னிங் ஒரு 4:30க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பைபாஸில் ஆளே இல்லை. கிளம்பி அப்படியே போயிட்டே இருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் இருட்டில் கிளம்புனோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சமே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, ஒன் டேவாக வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டாகவும் அடுத்த நாளை வந்து செகண்ட் பார்ட்டாகவும் போட்டிருக்கேன். நான் 2 டேஸ் வந்து கொடைக்கானல் ஸ்டே பண்ணேன். இது பாருங்கள், சன் அதாவது சூரிய உதயமாகிறத நான் இப்போ தாங்க பார்க்குறேன். நான் ஆல்ரெடி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பைபாஸில் கூலிங்காக அந்த சூரிய உதயத்தோடு அந்த சூரிய வெளிச்சத்தை பார்த்துட்டே போகிறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரம் போய் பழனிக்கு முன்னாடி ஒரு டீ கடையில் நின்றுட்டோம். பைபாஸில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறையா டீ கடைங்கன்னு இருக்கும். அங்கே போய் நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து இங்கே நின்று நான் வந்து எனக்கு வந்து பால் டீ பிடிக்காது. அதனால் நான் ஒரு சுக்கு காப்பியும் வர சுக்கும், என் பொண்ணு பால், என் ஹஸ்பண்ட் ஒரு டீ, ஒரு சாக்லேட்டு, இது மட்டும் நாங்கள் அங்கேருந்து வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இதுதாங்க கொடைக்கானல் போகிற என்ட்ரன்ஸு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இதுக்கு முன்னாடி காட்டினது நம்ம பைபாஸு, 2 சைடில் மரமே இல்லை. ஆனால் இது என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறப்ப 2 சைடுமே நிறைய மரம் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து இது மாதிரி பார்க்குறேன். நான் சின்ன வயசாக இருக்கப்போ பைபாஸில் இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து இப்போ அப்படி இல்லை. ரொம்ப மிஸ் பண்ணுறோம்ல. அடுத்து இதுதான் வந்து மலை ஏறுறதுக்குரிய என்ட்ரன்ஸு. இது வந்து கொடைக்கானல் வந்து 14 கொண்ட ஊசி வளைவுன்னு சொன்னாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கொண்ட ஊசி வளைவு. நாங்கள் அப்படியே ஏற ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 6 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே ஏற ஆரம்பித்தோம். 2 சைட்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தடுப்பு கிடையாதுங்க. ஒரு சைடு மலை, இன்னொரு சைடு தடுப்பு கிடையாது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். லைட்டாக நம்ம போகிறப்ப கவனம் குறைவாக அங்கிட்ட வேடிக்கை கீடிக்கை பார்த்துட்டு போனோம்னா ஸ்லிப் ஆச்சுன்னா கீழே தான் விழுகணும். போகிறப்ப ரொம்ப கவனமாக போங்க. ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரில. தடுப்பு கட்டியிருக்கலாம், பட் இல்லை. நாங்கள் அப்படியே ஏற ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரம் இருந்துச்சுங்க. ஒரு சில இடத்துலலாம் ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு சில மரம்லாம் விழுந்துருந்துச்சு. மண் சரிவுனாலயா இல்லை காற்று எதுவும் அடித்தனால விழுந்துருந்துச்சான்னு தெரில. இதுதான் வந்து கொடைக்கானலோட என்ட்ரன்ஸு. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வாட்ரு கேன்லாம் கொண்டு போனோம்னா அந்த வாட்ரு கேனெல்லாம் வந்து செக் பண்ணி காரில் இருக்க பிளாஸ்டிக் பொருள்லாம் வாங்கிடுறாங்க. மேலே வந்து அலோடு இல்லை வாட்ரு can. 5 litre can மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த 1 லிட்ரு வாட்டர் கேன்லாம் இருந்தால் அங்கே வாங்கிடுறாங்க. நல்ல விஷயங்க. மலை பிரதேசத்தில் மக்காது. அதனால் அப்படி வாங்குறது தான் பரவாயில்ல. நாங்கள் அங்கே 2 பூ பிடுங்கினோம். பிடுங்கிட்டு அடுத்து போனோம்னா அடுத்து வந்து டோல் பாஸால் வண்டி வேனுக்கெலாம் வந்து அமௌண்ட் கட்டினாங்க. 2 வீலரில் நாங்கள் போனாலும் அமௌண்ட்டு கிடையாது. அதனால் நாங்கள் கிராஸ் பண்ணி போயிட்டோம். கொஞ்சம் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. இதுதான் வெள்ளி நீர் வீழ்ச்சி பூங்கா. இதுதான் ஃபஸ்ட்டு வியூ நாங்கள் பார்த்தது உள்ள என்ட்ரன்ஸில். இது பார்த்திங்கன்னா தண்ணி கொட்டுறது சில்வர் மாதிரியே இருக்கும். அங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வெளியே பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. அங்கே வந்து நின்று நாங்கள் வந்து முட்டை போண்டாவும் சோளக்கருதும் வாங்கினோம். ரெண்டுமே 50 50 ரூபாங்க. இங்கே எது வாங்கினாலும் மேக்ஸிமம் 50 ரூபா தான் இருக்குது. இந்த ரெண்டு சைடில் நிறைய கடை இருக்கும். நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே ஸ்நாக்ஸ் வேணும்னா சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். இது வந்து லேக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது கொடைக்கானல் என்ட்ரன்ஸுங்க. மேலே மலையில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம்ம டிராஃபிக்குங்க. நீங்கள் வண்டியில் வேன்லலாம் வந்தீங்கன்னா இங்கேயே கிட்டத்தட்ட 1 hour 1.5 hour ஆயிரும். நாங்கள் வண்டினால் ஈஸியாக டூ வீலர்னால நாங்கள் கட்டடிச்சு உள்ளே போயாச்சு. ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு வண்டியை கிராஸ் பண்ணுறப்ப ரோடை வந்து பார்த்து கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இடம் பள்ளமாக இருந்துச்சு, ரோடு வந்து தெளிவாக இல்லை. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பூம்பாறை கிராமத்துக்கு தான் போகணுன்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா அதான் ரொம்ப லாங்காக இருந்துச்சு கொடைக்கானல்லேருந்து. அதனால் நாங்கள் போய் லேக்குக்கிட்ட வந்து ரூம் எடுத்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு பூம்பாறை கிராமத்தை நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பழனி மலை வந்து வியூ பாயிண்ட்டுன்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே நிற்கலான்னு பார்த்தோம், ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. இங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வர்றப்போ வேணால் இப்படி வந்து இப்படியே தானே வருவோம், அப்போ வேணால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து அப்படியே வண்டியிலே காட்டிட்டு போயிட்டு நான் ரிட்டன் காட்டியிருக்கேன் இதை. நாங்கள் அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டோம். இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டிராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கேருந்து இப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து அடுத்து முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து முருகன் நினச்சா தான் போக முடியும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயே ஆகணும்னு போனோம். க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் சைடில் 100 ரூபா டிக்கெட் கொடுத்து சாமி பார்த்துட்டோம். பார்த்துட்டு ரிட்டன் வரப்போ அங்கேயும் நிறைய சைடில் நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. அங்கே நாங்கள் அன்னாசி பழம் வாங்கினோம். அந்த அன்னாசி பழமும் 50 ரூபாங்க. வாங்கிட்டு இதான் வந்து அந்த முருகன் கோயில் என்ட்ரன்ஸு. இங்கே கோயிலை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். பூம்பாறை கிராமத்தை விட்டு மேலே வந்தோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஹோட்டல் பேர் எனக்கு தெரியலங்க இது. ஆனால் முன்னே அங்கே இந்த ஒரு ஹோட்டல் தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பாடு எப்படி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டே உட்காந்தோம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா அந்த ஹோட்டல் உள்ளேருந்து பார்த்தா அந்த பூம்பாறை கிராமத்தோட வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே நாங்கள் அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டோம். ஒரு எம்டி வாங்கியிருந்தோம், அப்புறம் வந்து புரோட்டா வாங்கியிருந்தோம், அப்புறம் சில்லி சிக்கன் வாங்கியிருந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட் வைஸு. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா, பூம்பாறை போனீங்கன்னா நீங்கள் அந்த ஹோட்டல் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இதான் வந்து பில்லு மொத்தம் வந்து 320 ஆச்சு. அங்கே காலைல சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து வந்து அந்த பழனி கோயிலோட வியூ பாயிண்ட்டு தான் பார்த்தோம். எங்களுக்கு ஒன்றும் தெரியலை. நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்தோம், ஒன்றும் தெரியல. அதை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து நாங்கள் வந்து ரோஸ் கார்டன், நாங்கள் லைனாக அப்படியே வந்தோம். ரோஸ் கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து டிக்கெட் 50 ரூபாய், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 25 சொன்னாங்க. நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிட்டு உள்ளே போயாச்சு. இதான் வந்து ரோஸ் கார்டனோட என்ட்ரன்ஸு. ரெண்டு சைட்லேயும் நான் நிறைய செடி இருக்கும்னு நினச்சேன். ஊட்டி லெவலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் பூச்செடியெல்லாம் கிடையாது, நார்மலாக தான் இருந்துச்சு. ரெண்டு சைட்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் பூச்செடி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் வந்து ரோஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. அது என்ன மகிமைன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஊரில் நம்ம வீட்டில் செடி வச்சோம்னா குட்டி குட்டியாக பூக்குது. ஆனால் ஊட்டி கொடைக்கானலில் ரோஸ் ஒன்று ஒன்றும் தாமரை பூ சைஸ் இருக்குங்க. அதெல்லாம் தலையில் வைக்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் பூ வந்து, அதாவது அலங்கரித்து வச்சுருக்காங்க. ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ் பிடிச்சாங்க. நீங்களும் போனீங்கன்னா ஃபோட்டோஸ் பிடிச்சிக்கலாம். நாங்கள் பிடிக்கல, க்ரௌடாக இருக்கவும் நாங்கள் அப்படியே போயிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பூ இருந்துச்சு, அதை தான் காட்டியிருக்கேன். ரோஸ் செடி தாங்க இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பூலாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ரோஸ் செடியிலையும் நிறைய கலர்ஸ் கேட்டிங்கன்னா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஊட்டியில் இருந்த லெவலுக்கு இல்லை. அப்புறம் ரோஸ் கார்டனாலே உங்களுக்கே தெரியும், இந்த செம்மந்தி சாமந்தி பூ கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 2 ஸ்டாண்ட் மாதிரி போட்டு 2 சைட்லையுமே பூச்செடி அடுக்கி வச்சுருந்தாங்க. நடுவில் கேப் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம நின்று அங்கே நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கேயே என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் இருந்துச்சு. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஃபோட்டோ பிடிக்கிறவங்க ஃபோட்டோ பிடிக்கலாம். நாங்கள் வந்து அங்கே நான் பார்த்துட்டு அப்படியே நகர ஆரம்பிச்சிட்டோம். ரோஸ் கார்டனை ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. சுற்றி முடிச்சுட்டு வந்தோடனே நாங்கள் அப்பர் லேக் வியூ பாயிண்ட் பார்த்தோம். இதான் வந்து லேக்கோட அப்பர் லேக் வியூ பாயிண்ட். அடுத்து நாங்கள் போன ஸ்பாட்டு இதுதான். இங்கே நின்று இந்த அப்பர் லேக் வியூ பாயிண்ட் ஃபுல்லாக பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இங்கெல்லாம் கொஞ்சம் டிராஃபிக் தாங்க. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து அப்படியே மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பி அடுத்து நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா இது பைன் இல்லை பில்லர், ஆமாம் பில்லர் சொல்லுவாங்கள்ல, பில்லர் ராக்கு, அங்கே தான் நாங்கள் போனோம். ஆக்சுவலாக இங்கெல்லாம் செம்ம டிராஃபிக்குங்கன்னா ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாரு, கீழே இறங்கி இறங்கி போகிறனால ரோட்டில் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. நீ இறங்கி அப்படியே நடந்து வாங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியில் போயிட்டார். அப்போ தான் இந்த பில்லர் ராக் வியூ பாயிண்ட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நானும் என் பொண்ணு மட்டும் தான் அங்கே போனோம். போய் அங்கே நின்று அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அங்கேயும் செம்ம க்ரௌடுங்க. நான் ஒரு ஃபோட்டோ, என் பொண்ணு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஏன்னா அவங்க அப்பா முன்னாடி வண்டியில் போயிட்டு இருந்தார். ஆக்சுவலாக என்னென்னா நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு கிராஸ் பண்ணி அவருக்கு முன்னாடியே போய் நின்றுட்டோம். அவர் அப்போ தான் அங்கே வந்து நின்னார். அதுக்கப்புறம் நாங்கள் போனது வந்து குணா கேவு. இதான் குணா கேவோட என்ட்ரன்ஸு. இங்கேயும் டிக்கெட் உண்டு. இங்கேயும் எப்படின்னா அடல்ட்ஸ்க்கு சில்ட்ரன்ஸ்க்குன்னு தனித்தனி டிக்கெட் உண்டு, வாங்கிக்கணும். நம்ம வந்து வாங்கினதுக்கப்புறமா வந்து நீங்கள் கேமரா இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அதுக்கு தனியாக டிக்கெட் போடுறாங்க. நாங்கள் இங்கே போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டோம். 30 ருபீஸ்க்கு வாங்கினோம். வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இதான் வந்து என்ட்ரன்ஸு. சின்ன சின்னதாக ஸ்டெப்பாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. குணா கேவுக்கு முன்னாடியே இல்லை. இங்கேயும் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம்லாம் இருந்துச்சு. நான் கூட இது வந்து அந்த பைன் கார்டனாக இருக்கும், கார்டனாக இருக்கும், ஃபைன் ஃபாரஸ்ட்டாக இருக்குமோ, பார்க்க பார்த்தா பெரிய பெரிய மரமாக இருக்கேன்னே யோசிச்சுக்கிட்டே போனேன். இது பார்த்திங்கன்னா மரத்தை வெட்டியே ரொம்ப வயசானவங்க நடக்க முடியாமல் வரவங்களுக்குலாம் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு. இல்லை விழுந்த மரத்தை அப்படி வெட்டி உட்கார மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்களோ என்னமோ தெரில. இது ஃபுல்லாகவே மரத்தால் ஆனதுங்க. ஆனால் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இதை தாண்டி போனோம்னா அடுத்து இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. அதாவது குணா கேவுக்கு இது உள்ள அங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, இது செகண்ட் என்ட்ரன்ஸு. இதாங்க அந்த பள்ளம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டினேன். பட் ஆனால் அதுக்கு மேலே எனக்கு என் கேமரா கெப்பாசிட்டி பத்தலை. பார்க்க பயங்கர பள்ளமாக இருந்துச்சு. ஆனால் வேலி போட்டிருந்து ஓரளவுக்கு பாதுகாப்பாக தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா மேலே ஏறி போனால் அடுத்த ஒரு பள்ளத்தாக்கு இருந்துச்சு. அது ஏறவே முடியலங்க. வயசானவங்க பிள்ளைங்களாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா கையை பிடிச்சி பொறுமையாக ஏறி போங்க. ஏன்னா ரொம்ப பாறையாக இருந்துச்சு. நான் மெதுவாக மெதுவாக கையை வச்சு ஏறி போயிட்டோங்க.
ஏறி போனீங்கன்னா இது வந்து அடுத்த அந்த அந்த மேலே ஏறினோடனே திருப்பி ஒரு வேலி போட்டு அடுத்த பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது, அதை காட்டினாங்க. இந்த இடத்துல நிறைய பள்ளம் தான் ஜாஸ்தி இருந்துச்சு. இப்போ தான் சொல்கிறாங்க ஏன் இது டெவில்ஸ் கிச்சன் சொல்லி. விழுந்தோம்னா தூக்குறது இல்லை, கண்ணுக்கே தெரிய மாட்டோங்க. இந்த இடத்துல கம்பி போட்டிருந்தாங்க. இதை ஏறி தான் அங்கிட்டு போகணும். எனக்கு கை கால்லாம் ரொம்ப நடுக்கமாக கூட ஆயிடுச்சுங்க. ஃபோனில் எனக்கு ஜூம் பண்ணி காட்டவே பயமாக இருந்துச்சு, ஃபோனை மிஸ் பண்ணிடுவோமா என்னன்னு. இதை பார்க்கவே ரொம்ப ஆழமாக இருந்துச்சுங்க, தெரியவே இல்லை எதுவுமே, ஒரு இருட்டாக இருந்துச்சு. இது அடுத்த இது நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குன்னு. ஆனால் இங்கே வேலி இருந்துச்சு. நான் அங்கேருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன். பாதுகாப்பாக இருக்குது. அதை மீறியும் நம்ம கேட்காம உள்ளே போய் விழுகிறதுலாம் ரொம்ப தப்புங்க. அவங்க சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணி, அந்த நம்ம சேஃப்டிக்கு தான் சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணி நம்ம வெளியே இருந்தே பார்த்து ரசிக்கிறது நல்லது. இயற்கை அழகும் உண்டு, ஆபத்தும் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க. இது நீங்கள் பார்த்தாலே தெரியும், மஞ்சுமல் பாய்ஸில் அந்த பையன் ஒருத்தர் உட்காந்துருப்பார்ல, அவர் விழுந்ததுக்கப்புறம் அந்த வேரோட இடம். நாங்கள் இங்கே வந்து நிறைய பேர் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஏறி ஏறி இறங்கி பார்த்தோங்க. நல்லா இருந்துச்சு. நானும் என் பொண்ணு ஏறி ஏறி அங்கிட்டும் இங்கிட்டுமா இறங்கி இறங்கி பார்த்தோம். நிறைய வேராக பின்னி பின்னி இருந்துச்சுங்க. தண்ணி அரிச்சு அப்படி வேராக தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் வேராகவே தான் தெரிஞ்சிச்சு இந்த சைடு ஃபுல்லாகவே. இங்கே நிறைய ஃபேமிலிஸ் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. இங்கே நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோங்க. இங்கே வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, ஃபோட்டோ பிடிக்கிறவங்க ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு ஃபேமிலியாக நின்று நம்ம இந்த மரத்திட்ட நின்று நாங்களும் ஃபோட்டோ எடுத்தோம். 150 வந்து ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து 150. நானும் என் பொண்ணு மேலே நின்றுட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் கீழே இருந்து வீடியோ எடுத்தார், அவர் ஏறலை. நானும் என் பொண்ணு தான் மேலே வரையும் ஏறி இறங்குனோம். இங்கே வந்து ஃபோட்டோ வந்து 150 சொன்னாங்கங்க. ரொம்ப கிளாரிட்டியாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஞாபகமாக இருக்கும். செல்லில் எடுக்கிறத விட இது மாதிரி நம்மளாக ஃபோட்டோவாக எடுத்து கழுவி வைக்கிறப்ப அது ரொம்ப ஞாபகமாக இருக்கும். இந்த மாதிரி வேர்க்கிட்ட நின்று நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அங்கே நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சோம். நிறைய வேராக இருந்துச்சுங்க. எனக்கு என்னமோ கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்க மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை ஈரமாக இருந்தனாலயோ என்னமோ தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு பெரிய லெவலில் அது பிடிக்கல. நாங்கள் வந்து அதனால் அதில் நான் உட்காரவே இல்லை. நான் நடக்கிறதோட சரி, ஃபோட்டோ எடுக்கவே உட்கார கொஞ்சம் சங்கடப்பட்டேன். அப்புறம் குணா கேவ் பார்த்துட்டு அடுத்து நாங்கள் போனது வந்து ஃபைன் ஃபாரஸ்ட்டு. இதுவும் அதே மாதிரி தாங்க. என்ட்ரன்ஸ் நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். இங்கேயும் கேமராவுக்கு இதுக்கெல்லாம் தனித்தனியாக டிக்கெட் கொடுத்தாங்க. இந்த சைடில் வந்து டிக்கெட்டு கொடுக்குறாங்க. நம்ம போய் அங்கே டிக்கெட்டு எடுத்துகிட்டு முன்னாடி காட்டிட்டு போகலாம். எல்லா இடத்துலையுமே வந்து மிலிட்ரி வேணா யாருன்னு தெரில, மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு எல்லா இடத்துலையுமே ஆட்கள் இருந்தாங்க. அதேமாதிரி குரங்கும் நிறையா இருந்துச்சு. நீங்கள் போகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நாங்கள் அப்படியே போயாச்சு. இதுதான் வந்து நாங்கள் உள்ளே போனது. இங்கே வந்து நீங்கள் போகிறப்ப வந்து பெருசாக வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இடம் நல்லா நிறையா இருந்துச்சு. நீங்கள் விளாட்லாம், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கலாம், நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இங்கேயே ரெண்டு சைடுமே ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. குணா கேவை விட இங்கே பிடிக்கிற ஃபோட்டோ ரொம்ப கிளியராக கிளாரிட்டியாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காண்டி நின்றுட்டுருந்தோம்.
அவங்க வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஃபோட்டோ பிடிச்சி தராங்க. அவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அங்கே போய் நம்ம என்ன போஸ் கொடுக்குறோமோ அதுமாதிரி ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. நாங்கள் இங்கே ஃபோட்டோ பிடிச்சோம். ஏன்னா வந்து அங்கே வந்து வேராக இருந்துச்சு, அது வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக மரமாக ஹைட் ஹைட்டாக இருக்கவும் இங்கேயே நம்ம ஒரு ஃபோட்டோ பிடிக்கலான்னு பிடிச்சோம். பிடிச்சிட்டு இப்போ ஓவரால் நான் உங்களுக்கு அப்படியே இதை வீடியோ காட்டியிருக்கேன் பாருங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆளே இல்லாத இடத்துல அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. நீங்கள் ஆனால் எங்கே யார் நின்னாலும் நல்லாவே தெரியும். அதனால் பயப்படாமல் சுற்றி பார்க்கலாம். மரம்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. இதை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து போனது வந்து பசுமை பள்ளத்தாக்கு. இது ஆக்சுவலாக சூசைட் பாயிண்ட்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பசுமை பள்ளத்தாக்குன்னு பேரை மாற்றியாச்சு. இதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. ரெண்டு சைட்லையுமே நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. நீங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் ஆகுங்க. ஏன்னா ரெண்டு சைடில் நிறைய கடை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாக்லேட் கடை, ஐஸ்கிரீம்ஸ் கடை. மலை பிரதேசம் அப்படின்னு சொல்கிறோம், ஊட்டி கொடைக்கானல் ஐஸ்லாம். ஆனால் அங்கே போனால் ஐஸ் திங்கணும்னு நமக்கே தோணுதுங்க, ஏன்னு தெரியல. ஆனால் கூலிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் ஐஸ் திங்கிறப்ப நல்லா தான் இருக்குது. நாங்கள் அப்படியே இதை உள்ளே போனோம். இதில் இங்கே வந்து ஷொட்ரு, இந்த மப்ளரு இது மாதிரி நிறையா இருந்துச்சு. நிறைய குழந்தைங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த காதில் இந்த பாருங்கள் இந்த தொங்குறது, அது சரியாக நான் வீடியோவில் காட்டல. இந்த தொங்குற மாதிரி காதில் போட்டு தொங்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது எதுக்கு அப்படி தொங்க விட்டுருந்தாங்கன்னே தெரியல, நாய்க்குட்டி மாதிரி. அது நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. நாங்கள் வாங்கவே இல்லை. அந்த இந்த மாதிரி உள்ள மஃப்ளரு ரெண்டு சைட்லையும் நிறைய கடை இருந்துச்சு. அப்படியே நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். சென்ட் பாட்டில் மாதிரி, அப்புறமேட்டுக்கு வந்து ஆயுர்வேதிக் இந்த கை கால் மூட்டு வலிக்குரிய அந்த தைலம், அப்புறம் இயரிங்ஸு, அப்புறம் இந்த பில்லோஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய பெட்ஷீட்டு, சொட்ரு, பேக்ஸ் கடை, சாக்லேட் கடை நிறையா, அப்புறம் ஸ்பைசஸ் இந்த மிளகு, சீரகம் இதெல்லாம் இருக்குல்லங்க, அது மாதிரி வளையல் கடை, பாசி கடை, வெறும் வளையலுக்கு மட்டும் தனியாக கடை, அப்புறம் கண்ணாடி கூலிங் கிளாஸ்க்கு உரிய கடை, அப்புறம் 90s கிட்ஸோட அந்த ஸ்நாக்ஸ் கடை, டாய்ஸ் கடை. டாய்ஸ் கடையிலேயே இந்த டெடி பேர் மாதிரி இருக்கிறது, அப்புறம் இந்த பசங்க விளாட்ற மாதிரி இருக்குது அது மாதிரி பாசி கடை, ஸ்நாக்ஸ் கடை, சில்லிஸு இதெல்லாம் வந்து சூடாக தான் போட்டு தராங்க. இது ஒன்று வந்து நமக்கு பெனிஃபிட்டு. ஊட்டி கொடைக்கானல்லலாம் எந்த பொருள் வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு அப்போ ஹீட்டாக தான் போட்டு தராங்க. ஏன்னா ஆறுனது யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறையா ஃப்ரூட்ஸ் கடை, ப்ளம்ஸு, கேரட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்த அந்த கடையெல்லாம் இருந்துச்சு. கூலிங் கிளாஸ் கடை நிறையா இருந்துச்சு. ஊட்டி கொடைக்கானல் போனாலே கிளாஸ் போடணுன்னே ஆயிரமாட்டுக்குங்க. நிறைய பேர் அங்கே வாங்கினாங்க. பட் நாங்கள் வாங்கிட்டு தான் போனோம், அதனால் வாங்கலை. அந்த அந்த கடையெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஆயில், இயற்கையான ஆயிலுங்க, முடி வளர்கிறது இது மாதிரி இருந்துச்சு. இது என்னான்னு தெரியல. நாங்கள் ரொம்ப நேரம் உத்து பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியலை. நாங்கள் அப்படியே போயிட்டோம். அப்புறம் கீ செயினில் லைட் எரியிற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. டாய்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுதான் வந்து அந்த பசுமை பள்ளத்தாக்கோட வியூ பாயிண்ட்டு. ரொம்ப பனியெல்லாம் இல்லைங்க. நான் கூட ரொம்ப பனியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கிளைமேட் வந்து லைட் கூலிங்காக தான் இருந்துச்சு. இது வந்து ஹெவி லெவலில் இருந்து நாங்கள் வந்து 5:30க்கு பக்கமாக போனோம். அதனால நிறைய கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 6 o'clock முடிஞ்சிருமா. க்ளோஸ் பண்ண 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 இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டாங்க. ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க. கூட்டிக்கிட்டே வந்தாங்க. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும், அந்த அம்மா கூட்டிக்கிட்டு இருந்தாங்க.
கூட்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் போனோம். ஏன்னா அது க்ளோசிங் டைம்னால கூட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே போய் இங்கே நின்று பார்த்தா இந்த பாருங்கள், இதான் வியூ பாயிண்ட். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட 5:30 ஆக போகுது. பனி வந்து பெரிய லெவலில் இல்லை, ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. இங்கேயும் நிறைய குரங்குகள் இருந்துச்சு. நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப பார்த்து கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா டக்குன்னு குரங்குங்க வந்து குழந்தைங்க கையில் எது இருக்கோ அதை பிடுங்க பார்க்குது. மேலே ஏறி கீழே இறங்கி அதுங்கள்ட்ட இருந்து வாங்க பார்க்குது. அதனால் நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறப்ப இந்த மாதிரி இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக கையை பிடிச்சி நிற்க வச்சுக்கணும். எதுவும் கையில் கொடுக்காத வரைக்கும் நல்லது. இங்கே பார்த்துட்டு திருப்பி நாங்கள் லேக் வந்துட்டோம். நாங்கள் லேக்குக்கு வரப்போ பார்த்தோம், இங்கே ஒரு பைசன் நின்றுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் போய் இங்கே வண்டி நிப்பாட்டி பார்த்தோங்க, அந்த பைசன் எங்களவே பார்த்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, வந்துருமோ என்னமோன்னு. ஆனால் ஹஸ்பண்ட் அது வேலி தாண்டி வராது, அதுக்கு மிச்சம் இது கன்றுக்குட்டிப்பா பெருசாக இருக்கும் இன்னும் மாடு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்து லேக்குக்கே போயிட்டோம். ஏன்னா நாங்கள் லேக்குக்கிட்ட தான் ரூம் எடுத்திருந்தோம். 1500 வந்துச்சு. மீதியை வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா நாங்கள் 2 நாள் இருந்தோம். இது ஃபஸ்ட்டு டே. நாங்கள் இதெல்லாம் சுற்றி பார்த்தோன்னே நாங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம குளிருங்க. இதுக்கப்புறம் போய் பேசாமல் 1 ஹவர் நாங்கள் படுத்துட்டோம். லேக்கிட்ட போய் அங்கே பார்த்தோம், அங்கே குளிரில் நிற்க முடியல. அப்புறம் போய் பேசாமல் ரூமுக்கு போயிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மீன் தேட போய்
அடுத்த பாட்டில் அடுத்த நான் நெக்ஸ்ட் டே நாங்கள் எங்கெங்கே போனோம், என்னென்ன பார்த்தோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இங்க வந்துச்சுன்னா அந்த அங்க இருக்கு, அங்க இருக்கு.
Bye, take care all of you. இதுவரை வீடியோ வாட்ச் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.
டக்குனு எடுங்க, ஜூம் பண்ணுங்க.